ورحمة الله وبركاته. فإن الحمد لله الصلاة والسلام على رسول الله، ما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركته بذاته محيا وتعثرت الأوالم بطيب ذكره وريان. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحد سليلة في سبيل الله أفضل من ألف ليلة يقام ليلها ويصام نهارها. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனது வற்றாத கருணை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியமடைந்த உம்மத்தார்களின் மீதும், இந்த ஜும்மா மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்பவர்களின் மீதும், மேலும் அமர இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹுடைய கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக என்கின்ற துவாக்களோடு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபை, அல்லாஹு தஆலா நம்பவர்களை உம்மத்தே முஹம்மதியாவில் பிறக்க வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். அது மட்டுமல்லாமல் இந்த ஜும்மாவுடைய மஜ்லிஸில் ஜும்மாவை அடையக்கூடிய நபராக அல்லாஹு தஆலா நம்பவர்களை ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் சஹாபாக்களாக இருக்கட்டும், ஹுலஃபாக்களாக இருக்கட்டும், அனைத்து நபர்களும் இந்த இஸ்லாம் வளர வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக அவர்களுடைய சக்தியை கொண்டு அல்லாஹுடைய பாதையில் போர் செய்தார்கள். சஹாபாக்களுக்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், இவ்வாறு அத்துணை நபர்களும் இந்த இஸ்லாம் நிலைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவருடைய வாழ்க்கையில் அவர்களுடைய சக்தியை கொண்டு, அவருடைய பொருளாதாரத்தை கொண்டு போர் செய்து பல்வேறுபட்ட இடங்களை, பல்வேறுபட்ட நாடுகளை இஸ்லாத்திற்காக அந்த நாடை கைப்பற்றினார்கள் என்கின்ற வரலாறு நம் அனைவர்களும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அவ்வாறு நம்பவர்களுக்கு தெரியவில்லை என்றால் இஸ்லாம் எவ்வாறு இந்த உலகம் முழுவதும் பரவியது, எவ்வாறெல்லாம் போர் செய்து இந்த இஸ்லாத்தை இந்த உலகம் முழுவதும் பரவினா பரப்பினார்கள் சஹாபாக்கள் என்கின்ற வரலாறை நம் அனைவர்களும் தெரிய வேண்கின்ற கட்டாயத்தில் நம்ம அனைவர்களும் இருக்கிறோம். ஏன் இந்த விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாம் என்பது இந்த உம்மத்திற்கு, இந்த உலகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக இந்த உம்மத்திற்கு கிடைத்த விஷயம். நம்பவர்களும் இஸ்லாத்துடைய இஸ்லாத்தில் இருக்க இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக நம்பவர்களுக்கு இருக்கிறது. இந்த இஸ்லாத்திற்கு எதிராக பல்வேறு நபர்கள் பல்வேறு விஷயங்களை இந்த உலகத்தில் கையில் எடுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா இதுவரைக்கும் இல்லாத புதிதாக ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள். இதுவரைக்கும் இந்த மாதிரி போரே நடந்ததில்லை. அவ்வாறு அந்த போர் நடந்திருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தான் அந்த போர் நடந்துச்சு. அவ்வளவு அதிகமான பாதிப்பு யாருக்கும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தோன்னா அதிகமான போர்களும் நடக்கிறது, அதிகமான நபர்களுடைய உயிரும் கைப்பெறப்படுகிறது என்கின்ற விஷயத்தை நம்ம அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹு தாலா இந்த போர் செய்யக்கூடிய விஷயம், இந்த நம்ம போர் செய்யக்கூடிய இந்த விஷயம் இருக்குதே, யாரு வேணாலும் போர் செய்திட முடியுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஒரு நபர் போர் செய்கிறாருன்னா அந்த போர் செய்யக்கூடிய கட்டமைப்பில் அவர் ஃபஸ்ட்டு இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரை பற்றி கூறும் பொழுது, ஒரு நபர் போர் செய்கிறார் என்றால் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசர், அவர் கீழே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் போர் செய்கிறார்கள் என்றால் எந்தெந்த விஷயத்தை அவர்கள் ஃபஸ்ட்டு கையில் எடுக்கணும், அந்த போர் எப்படி இருக்கணும், மக்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டுமா அல்லது மக்களுக்கு பாதகமாக இருக்க வேண்டுமா, இப்படியெல்லாம் ஃபஸ்ட்டு அந்த போரை நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சில பல மாதங்களுக்கு முன்னால், ஏன் இப்போ கூட பலஸ்தீனம் என்கின்ற நாட்டில் முஸ்லிம்கள் அதிகமாக அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. எதுக்காக அவங்க இப்படி அடி வாங்குறாங்க என்கின்ற விஷயம் பல்வேறு நபர்களுக்கு தெரியுதில்லை.
அவங்க அந்த நாட்டு போரில் இருக்குது, இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு பலஸ்தீனத்தை தாக்குது, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. எதுக்காக இஸ்ரேல் பலஸ்தீனத்தை தாக்குது, அவங்க அப்படி என்னதான் பண்ணாங்க, இஸ்லாத்துடைய ஆட்சி அங்கே இருக்கிறதுனால பலஸ்தீன மக்களை தாக்குறாங்களா, இல்லை அந்த நபர்கள் மிகவும் அந்த நபர்கள்ட்ட என்ன இல்லை, எதுக்கு அவங்க தாக்குறாங்கன்ற விஷயம் பல்வேறு நபருக்கு தெரியுதில்லை. ஆனால் ஒரு நபர் போர் செய்ய வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, முதலாவது ஒரு நபர் போர் செய்கிறாரா, அந்த இரண்டு நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்கள் ஒரு இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஃபஸ்ட்டு பேசணும். நம்மவர்கள் போர் செஞ்சால் இந்த விஷயம் நம்மள்ட்ட இருந்து நீங்கி விடுமா, உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம் நான் போர் செய்தால் உங்களுக்கு போய்விடுமான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கணும். இல்லை ரெண்டு பேரில் ஒருத்தர் யாராச்சும் ஒருத்தங்க என்ன பண்ணணும் தெரியுமா, அப்படி போர் செய்யறதுனால எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுடைய உயிர் போயிடும், நாங்கள் மிகவும் பின்தங்கிய நபர்களாக ஆகிறோம், அதனால் போர் வேணாம், நாங்கள் சமாதானத்தை விரும்புகிறோம் என்கின்ற விஷயத்தில் இரண்டு அரசர்களும் முதல்ல பேசணும். அப்படி இரண்டு அரசர்களும் ஒரு இடத்தில் ரெண்டு பேரும் இருந்து அந்த அரசர்களுடைய கூட்டமும் அங்கே இருந்து எப்போ சரிவரையான ஒரு போர் நடக்கிறதோ அதுதான் இந்த இஸ்லாத்திற்கு சாத சாதகமான ஒரு போர்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு சொன்னால் ஒரு நபர் போர் செய்யணும்னா முதலாவது அவர் என்ன பண்ணணும்னா அந்த போர் செய்யக்கூடிய இரண்டு நாட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். போர் செய்ய போகிறது இந்த இரண்டு அரசர்களுடைய கூட்டம்தான். உள்ளே இருந்து எதுவும் புதுசாக ஒரு ஊர்லேருந்து ஒரு நபர் வந்து போர் செய்ய போகிறது அல்ல. ஆல்ரெடி யார் யாரெல்லாம் போர் செய்யணும்னு சொல்லி அந்த நபர்களுக்கு அவங்களால முடிஞ்ச உடலாலோ பொருளாலோ உதவி செஞ்சிருப்பாங்க. அப்படி தான் ஒரு நபர் வந்து போர் செய்வார். அப்படி செய்யக்கூடிய நபர் முதலாவதாக அவருடைய எல்லையை கடக்காமல் இருக்கணும். எல்லைன்னு இந்த இடத்துல எதை குறிப்பிடுறாங்கன்னு சொன்னால், எந்தெந்த விஷயத்தை எல்லாம் போருடைய காலத்தில் செய்யணுமோ, எந்தெந்த விஷயத்தை எல்லாம் செய்யக்கூடாதோ, இந்த எல்லா விஷயத்தையும் முதல்ல அவர் தெரிஞ்சிருக்கணும். அழகாக வரம்பு மீறக்கூடாதுன்னு சொல்லி இந்த வார்த்தைக்கு சொல்லுவாங்க. போர் செய்யக்கூடிய இரண்டு நா இந்த இரண்டு நாடுடைய அரசர்களும் வரம்பு மீறக்கூடாது. இரண்டாவது விஷயமாக சொல்றாங்க, மோசடி செய்யாம போர் செய்யணும்.
இந்த மோசடி செய்யாமல் போர் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்திற்கு நம்ம சிறிய உதாரணத்தை பார்க்குறோன்னா பார்த்தோம் என்ன பார்க்கலான்னா, ரெண்டு அரசர்களும் பேசிக்கிறாங்க. ஒரு அரசர் என்ன சொல்கிறாருன்னா, கட்டாயம் நான் உங்களுடைய நாடை போர் புரியவேன் புரிவேன் என்கின்ற ஒரு வாக்கு மூலத்தை அவர் விஷயத்தை சொல்கிறாரு. இன்னொரு அரசர் என்ன பண்ணுறாரு, போரெல்லாம் இப்போதைக்கு எங்கள் நாடுக்கு வேணாம், எங்களுடைய நாடு மிகவும் பின்தங்கிய நாடாக இருக்குது, எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கள் மிகவும் குறைந்த மக்களாக தான் இருக்கிறாங்க, நீங்கள் போர் செஞ்சீங்கன்னா எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுடைய உயிர் போயிடும். அப்படி உயிர் போச்சுன்னா இந்த நாட்டில் அதிகமான நபர்கள் இருக்க மாட்டாங்க, நபர்களுடைய எண்ணிக்கை குறைந்துவிடும், மக்களுடைய எண்ணிக்கை குறைந்துவிடும் என்கின்ற விஷயத்தை எடுத்து வைக்கிறார்னு வைங்களேன். இவர் எடுத்து வைக்கக்கூடிய இந்த வார்த்தையை, இந்த ஒப்பந்தத்தை இன்னொரு அரசர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த நபர் சரியான முறையில் போர் செய்கிறார். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் போர் ஒரு நபர் செய்யணும்னா பல்வேறு விஷயங்களை அவங்க கடைபிடிக்கணும். அதில் இந்த இரண்டு விஷயமும் ஒன்று. மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள், சின்ன குழந்தைங்களை எப்பயுமே அந்த போரில் கொலை செய்யக்கூடாது. அது சின்ன குழந்தையாக இருக்கட்டும், பச்சில குழந்தையாக இருக்கட்டும், அல்லது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரையும் கொலை செய்யக்கூடாது என்கின்ற விஷயத்தில் இஸ்லாம் நம்பவர்களுக்கு கற்றுத்தருது. ஒருத்தன் போர் செய்தியா, உனக்கு போர் செய்யணுமா, உனக்கு நிகராக இருக்கக்கூடிய நபர்கிட்ட நீ போர் செய். உன்னுடைய சக்தி, நீ மிகவும் சக்தி வாய்ந்த நபராக இருந்தால் உன்னுடைய சக்தியை உனக்கு நிகராக ஒரு நபர் இருக்கிறாருன்னா அவர்கிட்ட காட்டி உன்னுடைய சக்தியை நீ நிரூபிக்கணும், நான் சக்தி பெற்றவன் சொல்லி. அதை விட்டுட்டு சிறிய குழந்தைகள் மேலே உன்னுடைய சக்தியை காட்டுறது இது சரியான விஷயம் இல்லை என்கின்ற கருத்தை இஸ்லாம் நம்மவர்களுக்கு கற்றுத்தருது. அடுத்த ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, குழந்தைகளை மட்டும் கொல்லக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய பெண்கள் மீதும் நம்ம அவர்கள் கை வைக்கக்கூடாது என்பதாக இஸ்லாம் அவர்களுக்கு கற்றுத்தருகிறது. பெண்கள் மேலே கை வைக்கக்கூடாது. ஒரு போர் நடக்குதுன்னா ஆண்கள் ஆண்களோ ஆணும் ஆணும் மட்டுமே போர் செஞ்சு அந்த விஷயத்தை முடிச்சிடணும். அதை விட்டுட்டு ஊருக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய பெண்கள் மேலே கை வைத்து அந்த பெண்களை கொலை செய்யக்கூடாது. அடுத்தபடியாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களை கொலை செய்யக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் நம்மவர்களுக்கு கற்றுத்தருகிறது.
இது மட்டும் இஸ்லாம் சொல்லித்தரலை. வெறும் பெண்களை கொலை செய்யக்கூடாது, ஊரில் வயது முதிர்ந்த நபர்களை கொலை செய்யக்கூடாது, சிறிய குழந்தைகளை கொலை செய்யக்கூடாதுன்னு மட்டும் சொல்லாமல் இன்னும் ஒரு விஷயமும் சேர்த்து இஸ்லாம் கற்றுத்தருது. என்னன்னா, கூலி வேலை செய்யக்கூடிய நபர் யாரையுமே அந்த போரில் கொலை செய்யக்கூடாது. ஏன்னா அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் என்ன சம்பாதிக்கிறாரோ அது மட்டும்தான் அவருக்கு இருக்கும். ஒரு நாளுக்கு அவர் என்ன சம்பாதிக்கிறாரோ அந்த ஒரு நாளுடைய சம்பாத்தியை வைத்து தான் அவருடைய குடும்பத்தை அவர் நடத்தணும். அதனால கூலி வேலை செய்யக்கூடிய நபரை கொலை செய்ய வேண்டாம் என்று இஸ்லாம் நம்பவர்களுக்கு கற்றுத்தருகிறது. அடுத்தது, இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் கொலை செய்யணும், யார் யாரெல்லாம் போரில் போர் நடந்திருக்கக்கூடிய காலத்தில் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாம் கற்று தந்துருச்சு. அடுத்தது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, போர் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, இப்போ ஒரு இடத்துல போர் நடக்குது, அந்த நாடுகளுடைய பார்டரில் கடைசியில் வந்து போர் நடக்குது. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த போர் செய்யக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு நாட்டுக்கு உள்ள ஊருக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் கைப்பற்றுறாங்க. போர் முடிந்ததுக்கப்புறம் கைப்பற்றுறது அது விஷயம் இல்லை. போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த நாட்டுக்குள்ளே போய் இன்னொரு இடத்தை கைப்பற்றுறாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை போர் செய்யக்கூடிய நபர் செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு போர் முடியல, போர் முடிந்தால்தான் யார் வெற்றியாளர் என்கின்ற விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த நாடை அவர்கள் கைப்பற்றுவார்கள் என்ற விஷயம் இஸ்லாம் கற்றுத்தருது. இந்த மாதிரி பல்வேறு விஷயத்தை இஸ்லாம் எந்தெந்த நபரெல்லாம் போர் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் போர் செய்ய வேண்டும், போரில் எந்தெந்த இடத்தை எல்லாம் கைப்பெற வேண்டும் என்கின்ற கருத்தை இந்த இஸ்லாம் நம்பவர்களுக்கு குரானுடைய ஆயத்தினாலோ ஹதீஸினாலோ கற்றுத்தருது. அல்லாஹூ தாலா குரானில் சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்கிறான், வக்காத்திலூ ஃபி சபீலில்லா அல்லதி யுகாத்திலூனக்கும். அதாவது உங்களில் ஒருத்தர் போர் செய்ய வேண்டுமா, யார யாரு கூட தெரியுமா நீங்கள் போர் செய்யணும்? அல்லதீன யுகாத்திலூனக்கும், உங்களை யாரு கொல்ல வேண்டும் என்று எண்ணி இருக்கிறாரோ அந்த நபருக்கு கூட தான் நீங்கள் போர் செய்யணும். அப்படி நீங்கள் போர் செய்தாலும் ஒலா தஅதது, நீங்கள் அந்த போர் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய எல்லையை நீங்கள் மீறாதீர்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு போர் செய்ய வேண்டும் என்று கற்று தந்திருக்கிறதோ அதை மட்டும் நீங்கள் சரிவரையாக செய்யுங்கள். இதை மட்டும் அல்லாஹு தாலா சொல்ல, அடுத்தது சொல்றா, இன்னல்லாஹ நிச்சயமா அல்லாஹு தாலா லா யுஹிப்பு பிரியப்படமா பிரியப்படுவதில்லை முஅத்ததீன், வரம்பு மீறக்கூடிய நபர்களை அல்லாஹு தாலா பிரியப்படுவதில்லை என்பதாக அல்லாஹு தாலா குரான்ல சொல்லி காட்டுறான், போர் செய்யுன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். யாரை யார் கூட போர் செய்யணும்னு சொல்கிறான். அந்த போரில் எப்படியெல்லாம் நாம் நடந்து கொண்டால் அந்த போர் நல்ல முறையில் முடியும், அந்த விஷயத்தையும் இஸ்லாம் நம்மவர்களுக்கு கற்றுத்தருது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான், இஸ்லாத்தில் போர் தளபதிகளாக பல்வேறு நபர்கள் இருந்தார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வரலாறையும் நாம் பார்த்திருப்போம், எவ்வளவு பெரிய வீரர் என்று. உமர் ரலியல்லாஹுடைய வரலாறை நம்ம அவர்கள் பார்த்திருப்போம், எவ்வளவு பெரிய வீரராக இருந்தார்கள். இந்த இஸ்லாத்திற்காக, இந்த இஸ்லாம் இந்த உலக நாடுகள் முழுவதும் பரவி வர வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு போர் செஞ்சாங்கன்ற விஷயத்தை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரே ஒரு வரலாறையும் நான் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைப்பேன். ஒரு போரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த போரில் தன்னுடைய வாளை எடுத்து ஒரு நபரை வெட்ட போகிறாங்க. போகக்கூடிய அந்த சமயத்தில் அந்த காஃபிரான நபர் என்ன பண்ணுறாருன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முகத்தில் துப்பிடுறாரு. அவர் எதுக்கு துப்புனாரோ அவர் அது அவருடைய விஷயம், துப்பிடுறாரு. இந்த இடத்துல அலி ரலியல்லாஹு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நேரத்தில் நான் அந்த நபரை கொலை செய்தால் என்னுடைய சுய விஷயத்திற்காக நான் கொலை செய்து விடுவேன் என்கின்ற சட்டம் இங்கே வந்துடும். அதனால் நான் இப்போ கொலை செய்யலை, நான் எப்போ கொலை செய்வேனா, இந்த நபர் இதற்கு பிறகு ஏதாவது ஒரு போரில் என்கிட்ட மாட்டினா நான் அந்த நபரை கண்டிப்பாக கொலை செய்து விடுவேன் என்கின்ற விஷயத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தி வைத்தார்கள். எதற்கு இந்த விஷயத்தை நான் சொன்னேன் என்றால், நம்மவர்கள் போர் செய்கிறாங்க இந்த உலகத்தில், ஆனால் அந்த போர் செய்து கொண்டிருக்கும் காலம் முழுவதும் பொதுமக்களுக்காக போர் செய்ய வேண்டும், தன்னுடைய சுய விஷயத்திற்காக போர் செய்யக்கூடாது என்கின்ற விஷயத்தையும் இஸ்லாம் நம்மவர்களுக்கு கற்றுத்தருது. இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் என்னுடைய உரைக்கு நான் திரையிடுவேன். நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இரண்டு சஹாபாக்கள் தொழுகைக்காக பாங்கு சொல்லுவாங்க. முதலாவது சஹாபி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இரண்டாவது சஹாபி யாருன்னா அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்கின்ற ஒரு சஹாபி பாங்கு சொல்லுவாங்க. இந்த சஹாபிக்கு எப்பயுமே ரெண்டு சஹாபி மட்டும்தான் பாங்கு சொல்லுவாங்க. இந்த சஹாபிக்கு என்ன ஆகுதுன்னா கண்ணு தெரியாது. அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்கின்ற சஹாபிக்கு கண்ணு தெரியாது. அந்த சஹாபியுடைய மனசுல என்ன ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசைனா, நான் எப்படியாவது போர் செய்ய வேண்டும், இந்த இஸ்லாத்திற்காக நான் போர் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு இருக்குது, அவங்களுக்கு இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாத்திற்காக போர் செய்ய வேண்டும் என் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் ஃபஸ்ட்டு அனுமதிக்கலை. எதுக்கு அனுமதிக்கலைன்னா, அந்த சஹாபிக்கு இரண்டு கண்ணும் தெரியாது, அதனால ரசூலுல்லாஹ் அந்த நபரை போர் செய்வதற்கு அனுமதிக்கலை. சரி, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் தான் நம்மளால் போர் செய்ய முடியலையே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் நம்ம போர் செய்யலான்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹ்ட்ட போய் கேட்குறாங்க, நான் போர் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், இஸ்லாத்தினுடைய பாதையில் அல்லாஹுடைய பாதையில் நான் போர் செய்ய வேண்டும். இந்த வார்த்தையை போய் அபூபக்கர் ரலியல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க, ரசூலுல்லாஹ் உங்களை போர் செய்வதற்கு அனுமதிக்கலை, ஏன்னா உங்களுக்கு இரண்டு கண்ணுடைய பார்வைகள் இல்லை, அதனால ரசூலுல்லாஹ் உங்களை அனுமதிக்கலை, நானும் உங்களை போர் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற விஷயத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லிடுறாங்க. இந்த சஹாபி வந்துடுறாங்க. சரி, அடுத்தது உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில் போய் உமர் ரலியல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா உமரே, நான் இஸ்லாத்தினுடைய பாதையில் அல்லாஹுடைய பாதையில் இஸ்லாத்திற்காக நான் போர் செய்ய வேண்டும் என்பதாக போய் சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, என்னுடைய இரண்டு கண்கள் எனக்கு தெரியாது, எனக்கு ரெண்டு கண்ணு தெரிஞ்சாதான் முன்னாடி வரக்கூடிய நபரை பார்த்து நான் பயப்பட முடியும். எனக்கு முன்னாடி இருப்பது ஒரு தலைவர் இருப்பார், என்னுடைய கூட்டத்தை அழைத்து செல்வதற்காக ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த தலைவர் முன்னாடி போ போயிட்டே இருப்பார், பின்னாடி அவருடைய படை வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு தான் கண்ணு தெரியாது, முன்னாடி யார் வராங்களும் தெரியாது, எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லைன்னு சொல்லி உமர் அலியாட்ட சொல்கிறாங்க. உமர் அலி அல்லா அப்படியே திகைத்து நின்றுட்டாங்க, என்னடா இந்த சஹாபி இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி. இறுதியாக அந்த நம் அந்த சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த போரில் போய் கலந்து கொண்டு போர் செய்கிறார்கள். அந்த போரில் பல்வேறு நபர்களை அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்களும் வீழ்த்தி வீழ்த்துகிறார்கள். கடைசியில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த போரில் ஷஹீதாகிறார்கள் என்கின்ற விஷயத்தை நாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு சம்பவத்தில் நம்பவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த இஸ்லாத்திற்கு பல்வேறு நபர்கள் பாடுபட்டாங்க, சஹாபாக்கள் முழுவதும் பாடுபட்டார்கள். நம்பவர்கள் பாடுபட வேண்டும் தான். இந்த இஸ்லாம் கடைசி வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் இருக்க வேண்டும் என்கின்ற என்பதற்காக நம்பவர்கள் பாடுபடணும். அதுக்காக போர் செய்யுங்கன்னா யாரும் சொல்லலை.
எந்த ஒரு நபரும் நீங்கள் போர் செய்யுங்கன்னு சொல்லி உங்களை பார்த்து யாரும் சொல்லலை. உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த நாட்டில் எந்தெந்த இடத்திலெல்லாம் போர் நடந்து கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த இடத்திலெல்லாம் இஸ்லாத்திற்கு ஆதரவு இல்லாமல் போர்கள் நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த அனைத்து இடத்திற்காக நம்மவர்கள் துவா செய்ய வேண்டும். அது நம்ம மேலே இருக்கக்கூடிய கடமை. பலஸ்தீனத்தில் போர் நடக்குது, நம்மவர்கள் போய் அங்கே போய் நேரில் பார்க்கல அங்கே என்னென்ன போர் நடந்து கொண்டு இருக்குன்னு. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாம் இன்டர்நெட்டில் வருது, இந்த மாதிரி பலஸ்தீனத்தில் போர் நடக்குது, இத்துணை நபர்கள் அங்கே தினமும் மரணித்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுடைய பாதையில் ஷஹீத் ஆகுறாங்க நம்மளுக்கு தெரியுது, பல்வேறு பச்சில குழந்தைகள் மரணிக்கிறாங்கன்னு தெரியுது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய பெரிய பில்டிங்களும் இடிஞ்சு விழுந்து நபர்கள் மரணிக்கிறாங்கன்னு தெரியுது. இந்த எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சும் நம்ம அமைதியாகவே இருந்தோன்னா இஸ்லாத்தில் நம்மளை தவிர மோசமான நபர் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் ஒரு இடத்துல முஸ்லீம்கள் அழி அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்திற்காக நம்ம துவா செய்யலைன்னா நம்மளோட ஈமான் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிருவேன். இப்போ சமீ சமீபமாக காஷ்மீரில் நடந்த ஒரு விஷயம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு டூரிஸ்ட் பிளேஸில், காஷ்மீரில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் பல்வேறு நபர்கள் அந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்படி அங்கே வந்திருக்கக்கூடிய இடத்துல சடனாக ஒரு விஷயம், ஒரு தாக்குதல் நடக்குது. என்னன்னா, உள்ளே பூந்து அந்த இடத்துல உள்ளே பூந்து தீவிரவாதிகள் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் சுட்டு கொன்னுடுறாங்க. இந்த விஷயம் யாருக்கும் அதிகமாக தெரியல. ஏன் தெரியலனா, இந்த உலகத்தில் என்னென்ன விஷயம் நடக்குது, எந்தெந்த போர் எப்பப்போ நடக்குது, இந்த இஸ்லாத்திற்கு சாதகமாக எந்தெந்த விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லி நம்மவர்கள் சரிவரியாக கண்காணிப்பது இல்லை. அதுதான் உண்மை. எப்போ நம்ம சரிவரையாக இந்த இஸ்லாத்திற்காக எந்தெந்த இடத்தில் போர்கள் நடக்கிறது, இந்த இஸ்லாத்தில் யார் யாரெல்லாம் அடிபட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்மவருடைய மனசிலும் ஈமான் என்கின்ற விஷயம் உறுதியாகும். ஏன்னு சொன்னால், பலஸ்தீனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் ஷஹீதாகிறாங்க. அவங்களுக்கு வேறு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அந்த ஊரில் அந்த நாடில் வாழக்கூடிய அனைத்து அதிகமான மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாருன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அவர் உயிரோடு இருப்பான்னு சொல் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட போர் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்திற்கு எதிராக போர் நடக்குது. இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இஸ்லாத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய போரில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம், பல்வேறு நிபந்தனையை பார்த்தோம். இல்லை, எந்த ஒரு நிபந்தனையும் அங்கே இல்லை.
அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வரக்கூடிய சாப்பாடு தடுக்கப்படுகிறது. ஒரு நபர் எத்தனை நாள் தான் சாப்பிடாம இருப்பார்? சாப்பிடாம எத்தனை நாள் தான் ஒரு நபர் போர் செய்வார்? அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கும் அனுதினமும் அவங்களுக்கு உணவு கிடைக்குதா கிடைக்கலையா, காசால இருக்கக்கூடிய நபர்களுக்கு அனுதினமும் உணவு கிடைக்குதா கிடைக்கலையான்னு சொல்கிறது கேள்விக்குறியான ஒரு விஷயத்தில் தான் இருக்கிறது. நம்ம இதுக்காக என்ன செய்யணும்னா, இதற்கு பிறகு இத்தனை நாள் எப்படி கடந்ததோ அது வேற விஷயம். இதற்கு பிறகு நாம் என்ன ஒரு விஷயத்தை உறுதிமொழி எடுக்கணும்னா, கண்டிப்பாக என்னுடைய ஒவ்வொரு துவாவிலும் என்னால் நேரில் போய் போர் செய்ய முடியாது. ஏன்னா அது ஒரு இடத்துல இருக்குது, நாம் இங்கே இருக்கிறோம். இங்கேருந்து நம்மளால் கண்டிப்பாக போய் போர் செய்ய முடியாது. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்காக நம்மளுடைய அனுதின வாழ்க்கையிலும் நம்மவர்கள் துவா கேட்கணும். அது நம்ம அனைவர்கள் மீது கட்டாயம் கட்டாயமாக இருக்கிறது என்கின்ற விஷயத்தை உங்கள் அனைவர்களுக்கு முன்னாலும் கூறி என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுகிறேன். வாஹிரதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.